Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Lovely Thaiyal Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது saree to window screen. பழைய சாரியிலேருந்து எப்படி நம்ம window screen செய்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சாரியிலேருந்து எப்படி பெட்ஷீட் செய்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் ரொம்ப சிம்பிளான ரொம்ப பேசிக் மெத்தடில் window screen எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய மெத்தட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இருக்கிறதுலே பேசிக். வாங்க இப்போ போய் வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேருந்து வர ஃபியூச்சர் வீடியோஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
நான் இந்த saree தான் இன்றைக்கி window screen ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் நீங்கள் எடுக்கிறப்போ கொஞ்சம் திக்கான இருக்கிற saree எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் மெல்லிஸாக இருக்கும். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா திக்காக இருக்கிற காட்டன் saree எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்டர் இருக்கிற saree, border இல்லாத saree அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற saree நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து என் அம்மாவோட saree. சாரியாக யூஸ் பண்ணலனாலும் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ண தான் போகிறேன். ஸோ ஏன் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்காதீங்க. அண்ட் இந்த டுட்டோரியல் பர்பஸ்க்கும் இது யூஸ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு சிம்பிள் விண்டோ தான். ரொம்ப பெரிய விண்டோவோ இல்லை ரெண்டு லேயராக window screen போடுற மாதிரியும் நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ணல. இது விண்டோவானும் கேட்காதீங்க, அது சும்மா நான் ஒரு அகலம் உயரம் எழுதுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் விண்டோவோட அகலம் அப்புறம் உயரம் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து நீங்கள் எந்த இடத்துல ஹூக் மாட்டிருக்கீங்களோ அதுதான் அகலம். உங்களோட விண்டோவோட அகலம் எடுக்காதீங்க. அதில் சில சமயம் 2 இன்ச் இந்த சைடு 2 இன்ச் அந்த சைடு வந்து ஹூக் மாட்டியிருப்பாங்க அந்த ஸ்க்ரீன் மாட்டுறதுக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதோட அகலம் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்க்ரீனோட அகலம், அப்புறம் அந்த ஸ்க்ரீனோட உயரம், உயரமும் கீழே வரைக்கும் எந்த அளவு இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சில பேர் ரொம்ப ஃப்ளோர் வரைக்கும் அந்த விண்டோ ஸ்க்ரீனே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படின்னா நீங்கள் கீழே வரைக்கும் எடுக்கணும். நான் அந்த விண்டோவோட பர்ஃபெக்ட் சைஸ் தான் எடுக்கிறேன். அந்த ஸ்க்ரீன் இருக்கிற அளவுக்கு தான் எடுக்கிறேன். எனக்கு வந்து 42 இன்ச் வந்து அகலம் வருது, 55 இன்ச் வந்து உயரம் வருது. சின்ன விண்டோ தான் இது. இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு விண்டோ ஸ்க்ரீனாக தச்சு நடுவில் வந்து கேப் இருக்கிற மாதிரி இருக்கணும். நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம இன்ச் ஆட் பண்ணணும், ஏன்னா நம்ம மடக்கி அடிக்கிறதுக்காக. ஸோ எந்த சைடில் இந்த மாதிரி ரா எஜ் இல்லாமல் இருந்தாலும், உங்களுக்கு இந்த சைடு மடக்கி அடிக்க தேவையில்லை அப்படின்னு எந்த சைடு இருந்தாலும் அந்த சைடுக்கு வந்து நீங்கள் அகலத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா +2 இன்ச் ஆட் பண்ண தேவையில்லை. பட் நமக்கு வந்து அகலத்தில் அந்த மாதிரி இல்லை, அதனால +2 இன்ச் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அகலத்தில் நம்ம சைடில் ரெண்டு சைடும் மடித்து அடிக்க வேண்டியது இல்லை அப்படின்னா +2 இன்ச் சேர்க்க தேவையில்லை. பட் உயரத்தில் நீங்கள் மடித்து அடிக்கணும்னாலும் அடிக்காட்டியும் +4 இன்ச் சேர்க்கணும். உங்களோட விண்டோவோட அகலத்தோட +2 இன்ச் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மடித்து அடிக்க வேண்டியது இருந்தால், மடித்து அடிக்க வேண்டியது இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. உயரத்தில் 4 இன்ச் வந்து இருந்தாலும் இல்லாட்டியும் 4 இன்ச் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த சாரீலேருந்து நம்ம கட் பண்ண போகிறோம். நான் வந்து பல்லு சைட் சூஸ் பண்ணியிருக்கேன். இதே அளவு இந்த உங்களோட விண்டோ வந்து உயரம் கம்மியாக இருக்குது, இந்த இதுலேயே உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் இதே போர்ஷனில் எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி கட்டுறோமோ அதே போர்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் 45க்கு மேலெலாம் இருந்துச்சுன்னா நம்மளோட சாரியோட நீளம் அதுக்கு மேலே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 45 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இது அகலத்துக்கு வந்து நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் உயரத்துக்கு என்னால் இதை யூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ உயரத்துக்கு நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, முந்தானி சைடு எடுத்திருக்கேன். பல்லு சைடு வந்து எனக்கு கீழே தொங்குற மாதிரி நான் எடுக்க போகிறேன். முந்தானையிலேருந்து அந்த பல்லுவோட எண்டிங்லேருந்து 55 இன்ச் நான் வந்து இதில் எடுத்துக்க போகிறேன். 59 இன்ச். எனக்கு உங்களுக்கு எத்தனை இன்ச் நீங்கள் வந்து உங்களோட விண்டோஸ் கலந்துருக்கீங்களோ அந்த இன்ச்சை நீங்கள் முந்தானி கீழ்ப்பகுதியிலேருந்து மேலே எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த சைடு அகலம் பத்தலை, உயரம் பத்தலை அப்படின்னா இந்த சைடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது சாரியில் தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்க்ரீன் மெட்டீரியல் வாங்கி கூட ஸ்டிச் பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற பழைய பெட்ஷீட் வாங்கி கூட ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இப்போ நான் எந்த இன்ச்சுக்கு எனக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இப்போ நான் அந்த இதை கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீட்டாக ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிடுங்க. ஏதாவது ஒரு வெயிட் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணுறதுனா கூட நீங்கள் வெயிட் வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. சாரீ வந்து உங்களுக்கு ரொம்ப நூல் நூலாக வர்ற மாதிரி இல்லாத சாரியாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா காட்டன் தான் பெஸ்ட்டு. இது காட்டன் கிடையாது. என்கிட்ட இருக்கிற சாரீலாம் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அகலம் வந்து என்ன தேவையோ அதை விட அந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா எனக்கு வந்து சைடில் மடித்து அடிக்க தேவையில்லை. ரெண்டு சைடுமே ரா எட்ஜ் கிடையாது. உயரம் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த முந்தானை வந்து இந்த பல்லு டிசைன் வந்து கீழே வர்ற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ எனக்கு பல்லு டிசைன் வந்து கீழே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. நிறைய பேர் எது நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஒரு சைடு ஸ்மூத்தாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் கலர் ஷேடான மாதிரி, இல்லை லைட்டாக அதில் வந்து தடவி பார்த்தீங்கன்னா நூல் இருக்கிற மாதிரி தெரியும். எல்லா மெட்டீரியல்லையுமே அப்படி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்ல பக்கத்துலேருந்து கெட்ட பக்கத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்க போகிறோம். இதை ரெண்டு மடிப்பாக மடித்து அடிக்க போகிறோம், அவ்வளவுதான். பிகினராக இருந்தால் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் இப்படி போட்டுக்கோங்க. இதை அப்படி மடிச்சுட்டு அடுத்து நமக்கு எந்த அளவு நம்மளோட சில பேர் வந்து ராட் போட்டிருப்பாங்க ஸ்க்ரீனுக்கு, சில பேர் சின்ன ஒரு கம்பி மாதிரி இருக்கும் அது போட்டிருப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து சின்ன கம்பி மாதிரி இருக்கிறதுக்கு தான் அடிக்கிறேன். ஸோ எந்த அளவு ரெண்டாவது தையல் இருக்கணுங்கிறத அதை பார்த்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கிறோம். இப்படி மடிச்சுட்டு இதை வந்து மறுபடியும் சுற்றி அடிப்போம். பட் நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க, அப்படி அடிக்க வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டையும் மடித்து அடிக்கிறத விட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அடிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் எப்படி பேக் ஸ்டிச் போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நார்மல் மிஷினில் எப்படி பேக் ஸ்டிச் போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி இருக்கிற நீங்கள் அந்த ஃபூட்டை இறக்கிறதுக்கு இருக்கிறது பார்த்தீங்களா, அதை லைட்டாக தூக்கி விட்டு தூக்கி விட்டு எடுத்து நீங்கள் கிளாத்தை மெட்டீரியலை முன்னையும் பின்னையும் இழுத்தீங்கன்னா பேக் ஸ்டிச் வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டிச் வந்துடுச்சு. நான் என்னோட நார்மல் பேக் ஸ்டிச் இந்த மிஷினில் இருக்கிறத யூஸ் பண்ணாமல் இந்த நம்மளோட ஃபூட்டை தூக்கிறதுக்கு இருக்கிறத தான் நான் தூக்கிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு சுற்று அடிக்க வராதுன்னா மட்டும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஒரு ஸ்டிச் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப வளவலன்னு இருக்கிற கிளாத்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சாலும் நீங்கள் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சைடு மடித்து அடிச்சிட்டோம். இப்போ இது நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டாவது இது அடிக்க போகிறோம். அதாவது நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட கம்பி இருக்குது, எதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்க்ரீனை விட போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. பெரிய ராடாக இருந்தால் அதுக்கேற்றாப்புல அளந்து இது பண்ணுங்கள். இது வந்து ஒரு சின்ன கம்பி தான், அதுக்காக ஜஸ்ட் நான் வந்து ஒரு அடி ஸ்கேல் வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணுறேன்.
நான் எல்லாமே ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், ஜஸ்ட் 2 அடி 2 மடிப்பு மடித்து அடிங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போயிடுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் தையலே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சொன்னால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த அளவு நம்ம ஒரு அடிக்கு கோடு போட்டதுக்கப்புறம் அந்த ஒரு அடியை அப்படியே மடக்குங்க. அவ்வளவுதான். ஜஸ்ட் அதை அப்படியே ஒரு மடக்கு மடக்குங்க. நம்ம ஏன் இதுக்கு கோடு போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் தெரியும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்ட்ரெயிட்டாக எப்படி மடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த கோடு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு இது அடிக்க வரும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து மடித்து அடிச்சிருங்க. உங்களுக்கு பேசிக் தையல் தெரிஞ்சிருந்தா நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஸ்க்ரீன் தச்சிருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இல்லை பிகினர்லேருந்து வர்றீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அப்படியே மடித்து தைக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கைலி வீடியோவில் ஒரு ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த மாதிரி பின்ஸ் கிடைக்குது, புஷ் பின்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. நீங்கள் நார்மல் குண்டூசி கூட யூஸ் பண்ணலாம், இதுதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஸோ இதை இந்த போர்ஷனில் நான் சொருகிறேன் இல்லையா, இந்த மாதிரி இந்த பின்னை வந்து சொருகணும். இந்த நேர்கோட்டில் சொருகுனீங்கன்னா உங்களுக்கு தைக்கையில டிஸ்டர்ப் பண்ணும். பட் இந்த அகலத்தில் இந்த சைடில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊசியை வந்து குத்துனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கரெக்டாக நம்ம கோடு போட்டிருக்கிறதுல அந்த ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு அந்த இடத்துல மடக்கி மடக்கி கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அந்த புஷ் பின்னை வந்து குத்திக்கிட்டே இருங்க. நீங்கள் வரிசையாக குத்திட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த சைடு இந்த சைடு ஆடாமல் நேராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நான் வந்து வேறு கலர் த்ரெட் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். அண்ட் நான் உட்காந்து ஸ்டிச் பண்ணல, நின்றுட்டே ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஆங்கிள் அப்போ தான் கரெக்டாக இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் கோணலாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக மடிச்சுட்டு நம்ம அதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பயுமே பேக் ஸ்டிச் போட்டு ஆரம்பிங்க. பேக் ஸ்டிச் போட்டு ஆரம்பிச்சுட்டு நம்ம ஊசி குத்திருக்கோம் இல்லையா, அதனால அதே லைனில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த சைடில் நம்ம வந்து அந்த ஊசியை குத்திருக்கிறதுனால இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த இடத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. பட் இந்த பொசிஷனில் நீங்கள் குத்திருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறப்போலாம் நீங்கள் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் ஒரு மூணே மூணு இதுதான் குத்திருந்தேன் உங்களுக்கு குத்தி காட்டுறதுக்காக. பட் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அதை குத்திக்கலாம். அதை குத்திட்டு நீங்கள் இதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வர வேண்டியது தான். அதே மாதிரி எண்ட்லையும் கீழேயும் நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த டாப் போர்ஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சைடு, அதாவது ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு வந்து விண்டோவில் நீங்கள் மாட்டிருந்தீங்கன்னா தெரியிற இடம் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு தையல் தான் தெரியும். நீங்கள் அதே சேம் கலர் த்ரெட் போடுங்க. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இப்படி ரெண்டு கலர் த்ரெட் போட்டிருக்கேன். இந்த ஹோல் தான் நான் சொன்னேன். இது நமக்கு நீங்கள் வந்து எதில் விட போகிறீங்களோ அதை பொறுத்து மாறணும். இந்த மாதிரி ஒரு இன்ச் அந்த சின்ன கம்பினா கூட ஒரு இன்ச் விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக தைக்காம உள்பக்கம் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு தடவை மடித்து தச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி தச்சிருக்கிறதுனால உள்பக்கம் ரெண்டு தையல் தெரியும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போட்ட தையல், அதாவது மேலே இருக்கிற தையல் தான் ஃபஸ்ட்டு போட்ட தையல், அதை வந்து நீங்கள் பிரிச்சிடலாம். பட் அது உள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு, அதனால எதுவும் வந்து அசிங்கமாக வெளியில் தெரியாது. ஸோ அப்படியே விடுறதுனாலும் விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கீழ் பக்கத்தை மடிச்சு அடிக்க போகிறோம். மேலே வந்து நம்ம வந்து அந்த ஸ்ப்ரிங்கு கோக்கிறதுக்கான தையலை வந்து தச்சாச்சு. கீழே வந்து நம்ம ஒரு 3 இன்ச் மடித்து தைக்க போகிறோம். இது ஏன் 3 இன்ச் மடித்து தைக்கிறோம் அப்படின்னா கீழே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா தொங்குறப்ப கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி தொங்கி ரொம்ப ஆடாது. இன்னொன்று பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால தான் ஒரு 3 இன்ச் கிட்ட நம்ம வந்து விட்டு தைக்கிறோம், 3 இன்ச் மடித்து தைக்கிறோம். அதுக்காக தான் ப்ளஸ் 4 இன்ச் வந்து நம்ம நறுக்கிறப்பவே விட்டு நறுக்கியிருக்கோம். எந்த உயரம் உங்கள் ஜன்னலோட உயரமோ அதை விட 4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம நறுக்கியிருக்கோம். 1 இன்ச் வந்து இப்போ நம்ம மேலே ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ கீழே வந்து 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் நம்ம மடித்து தைக்க போகிறோம். சேம் தான், நீங்கள் மேலே எப்படி தைச்சிங்களோ அதே மாதிரி உள்பக்கம் மடக்கி அதை வந்து ஒரே ஸ்டிச்சாக வந்து அந்த கார்னர் ஸ்டிச்சிங்கில் நீங்கள் ஸ்டிச் போட்டுகிட்டே வர போகிறீங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி நீட்டாக முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீன் வந்து ரெடி ஆகிடும். ஸ்க்ரீனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெரைட்டியாக ரெண்டு சைடு இருக்க தொங்குற மாதிரி ஜன்னலில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து ஒரே ஜன்னலில் வந்து ஒரே ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் நிறைய லேயர் லேயராக ஆட் பண்ணுவீங்க. நீங்கள் மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் கூட ரொம்ப ஈஸி தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அந்த வீடியோஸ்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது என்ன வேணும், பேசிக் வீடியோஸில் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருந்தப்போ கிச்சன் ஏப்ரன் தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவாக வருது. கிச்சன் ஏப்ரன் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் வந்து கிச்சன் ஏப்ரன். ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கிச்சன் ஏப்ரன் பேசிக்காக எதுலேருந்து வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அதை தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நமக்கு ஸ்க்ரீன் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து 3 இன்ச் கிட்ட மடக்கி அடிச்சிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு நல்ல லுக் அண்ட் ஃபினிஷ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல காட்டன் மெட்டீரியல்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக தொங்குறப்ப பார்க்க அழகாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் விண்டோவில் போட்டு காட்டுறேன். ஸோ ரொம்ப பேசிக்காக சிம்பிளாக வந்து நம்ம வந்து விண்டோ ஸ்க்ரீன் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் விண்டோவில் போட்டு பார்க்கறதுக்கு. நீங்கள் என்ன மாதிரி மெட்டீரியல் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அது எந்த மாதிரி ரிச் லுக் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்க பிடிக்கும்னா ப்ளீஸ் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். பேசிக் டெய்லரிங் மிஷின்லேருந்து எப்படி வாங்கணும், என்ன மாதிரி பேசிக் ஸ்டிச்சஸ் போடணுங்கிற வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Have a great day friends. Thank you so much for வாட்சிங். ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.